வணக்கம் மக்களே. நிலம், மனை, வீடு வாங்குவதற்காகவும் விற்பதற்காகவும் பரிகாரம் இது. வாரத்தில் வரும் அனைத்து நாட்களும் முருகர் கோயிலுக்கு சென்று காலை வேளையில் இரண்டு நல்லெண்ணெய் தீபம் அகல் விளக்கில் போட வேண்டும். இது ரியல்எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு உண்டான பரிகாரம். மற்றும் தன் சொந்த நிலம், மனை, வீடு விற்க நினைப்பவர்கள் நீங்கள் ஸ்ரீ வராகமூர்த்தி கோயில் எங்கு இருக்கின்றதோ அங்கு சென்று செவ்வாய்க்கிழமை தோறும் ஏழு அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இது காலையில் செய்ய வேண்டும். மற்றும் ஒன்பது பேருக்கு அன்னதானம் அளிக்க வேண்டும். இது ஸ்ரீ வராகமூர்த்தி பெயரை சொல்லி செய்ய வேண்டும். மனை விற்கும் வரை செவ்வாய்க்கிழமை தோறும் செய்ய வேண்டும். ஸ்ரீ வராகமூர்த்தி கோயில் அருகில் இல்லாதவர்கள் ஏதேனும் ஒரு பெருமாள் கோயில் அல்லது பெருமாள் அவதாரம் உள்ள கோயில் பக்கத்தில் இருந்தால் அந்த கோயிலுக்கு சென்று ஸ்ரீ வராகமூர்த்தியை தியானித்து கொண்டு அங்கு ஏழு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இது காலையில் செய்ய வேண்டும். இது வராகமூர்த்தி இல்லாத பெருமாள் கோயிலில் செய்யும் போது ஸ்கிரீனில் உள்ள இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். மற்றும் நிலம், மனை, வீடு சரியாக விற்கவில்லை என்பவர்கள் முதலில் நீங்கள் செய்ய வேண்டியவை: தாய் வழி உறவுகளிடம் சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது. மற்றும் மனையில் பிரச்சனை இருப்பது தெரிந்தால் உடன் பிறந்தவர்களிடம், தந்தை உறவுகளிடம், தாய் உறவுகளிடம் மற்றும் நட்பு வட்டாரம், அக்கம் பக்கத்தார் யாராக இருந்தாலும் சரி அவர்களிடம் சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது. மற்றும் பாம்பு அடித்திருந்தாலோ, நீங்கள் யாரையாவது நிலம், மனை, வீடு விற்கக்கூடாது என்று சபித்திருந்தாலோ அல்லது சாபம் பெற்றிருந்தாலோ உங்களுடைய நிலமோ மனையோ அல்லது வீடோ கோர்ட்டு கேஸ் என்று வழக்கில் இருக்கும். நீங்கள் மலை மீது இருக்கும் முருகன் கோயில் சென்று அங்கு உள்ள ஏழைகளுக்கு, துப்புரவு தொழில் செய்பவர்களுக்கும் முருகன் பெயரை சொல்லி அன்னதானம் செய்ய வேண்டும். மற்றும் முருகனிடம் தன் மனதார நீங்கள் யாரை சபித்தீர்களோ அல்லது யாரிடம் சாபம் வாங்கியுள்ளீர்களோ அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். மற்றும் நீங்கள் அவர்களை மன்னிக்க வேண்டும். இது முருகன் சன்னதியில் செய்ய வேண்டும். மற்றும் இது போன்று நீங்கள் திருப்பதி சென்று அங்கு உள்ள ஸ்ரீ வராகமூர்த்தியை தரிசனம் செய்த பிறகு அங்குள்ள ஏழைகளுக்கு, துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஸ்ரீ வராகமூர்த்தி பெயரை சொல்லி அன்னதானம் செய்ய வேண்டும். மற்றும் ஸ்ரீ வராகமூர்த்தியிடம் தன் மனதார நீங்கள் யாரை சபித்து உள்ளீர்களோ அல்லது யாரிடம் சாபம் வாங்கி உள்ளீர்களோ அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். மற்றும் நீங்கள் அவர்களை மன்னிக்க வேண்டும். இது ஸ்ரீ வராகமூர்த்தி சன்னதியில் செய்ய வேண்டும். மக்களே, இப்படிப்பட்ட பயனுள்ள வீடியோக்களுக்கு சித்தி விலாஸ் ஜோதிடம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கமெண்டில் உங்களுக்கு எதை பற்றியாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்கள், அல்லது வீடியோவாக போட வேண்டும் என்றால் அதுவும் சொல்லுங்கள். இவற்றைக்கெல்லாம் பதிலளிக்கின்றேன். மற்றும் என்னிடம் தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பரிகாரம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அல்லது ஜாதகம் பார்க்க வேண்டுமென்றால் ஸ்க்ரீனில் மற்றும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள எனது மொபைல் நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளவும். நன்றி. சித்தி விலாஸ் ஜோதிடம். சர்வம் கிருஷ்ணார்பணம்.